அந்த கட்சியின் மாநில தலைவர் இதனை இது மாதிரி கீழ்த்தரமான ஒரு ஒரு குறி குறிப்பிட்டு சொல் சொல்லியிருக்கிறார். அதை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதை பத்தி நாங்கள் மே சொல்றதுக்கு எதுவும் இல்லை. அவரோட தரத்தை அவரே குறைத்து கொண்டிருக்கிறார். நடந்தது ஒரு விபத்து. அதை வைத்து இந்த மாதிரி ஒரு மோசமான அரசியல் செய்வதை நாங்கள் விரும்பவில்லை. ஒரு முன்ன அமைச்சர் அவர்கள் இது இது மாதிரி சொல்வதை நாங்கள் கண்டிக்கிறோம், உண்மையாக கண்டிக்கிறோம். திமுக பார்த்து நாங்கள் ஆரம்பிச்சோம். திமுக எந்த அளவுக்கு மோசமான ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அனைத்து துறை துறைகளிலும் ஊழல், இது வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஊழல் இருக்கு. இதெல்லாம் பார்த்து தான் ஆரம்பிச்சிருக்கோம். அது மாதிரி ஒரு ஜனநாயக மாண்பிற்கு முற்றிலும் எதிரான ஒரு குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி திமுக பண்ணிட்டு இருக்கிறதா அதை பார்த்து தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். மக்கள் இந்த திமுக தீய சக்தி வேண்டாங்கிற ஒரு தேவை இருந்தது. அதை பற்றி தான் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. கூட்டணி குறித்து நான் எங்கள் நிலைப்பாடு ஆரம்பத்தில் என்ன இருந்ததோ அதே தான் இந்த நிலைப்பாடு. எங்கள் தலைமையில் கூட்டணி கூட்டணி குறித்து இறுதி முடிவு தலைவர் அவர்கள் அறிவிப்பார். இதை பற்றி அறிவிப்புகள் விரைவில் வரும். வரும் வரும்பொழுது பார் பார்க்கலாம். நான் திரும்பவும் ஒன்று சொல்றேன், தலைவர் கடைசி கடைசி கூட்டத்தில் சொன்னது சொன்னது போல நட்பு சக்திகள் வந்தாலும் வராவிட்டாலும் தமிழக வெற்றி கழகத்தின் அனைத்து தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய மக்கள் ஆதரவை தற்பொழுது பெற்றிருக்கிறது. தலைவர் அவர்கள் கண்டிப்பாக முதலமைச்சராக விரைவில் பதவியேற்பார்.